SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மந்திர குச்சி. ஒரு குருவும் அவருடைய சீடனும் காட்டுல நீண்ட நாட்களாக எதையோ தேடிக்கொண்டிருந்தாங்க. குரு என்ன தேடுறாரு அப்படின்னு சீடனுக்கு தெரியாது. குருவும் சொன்னதில்லை. சீடனின் வேலை அலைந்து திரிந்து வரும் குருவுக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது, கை கால்கள் அமுக்குவது போன்ற பணிவிடைகள் தான். இப்படி பல ஆண்டுகள் கழித்து இருவருமே வயதாகிவிட்டன. ஆனாலும் தேடுவதை நிறுத்தவே இல்லை. ஒரு நாள் குரு வழக்கம் போல காட்டுக்குள்ள அலைந்து திரிந்து விட்டு வரும்போது அங்கே சீடனை காணவில்லை. மாறாக இளைஞன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். குருவை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி சேவிச்சான். குருவுக்கு ஒண்ணுமே புரியல. யாரு பாணி அப்படின்னு கேட்டாரு. இந்த இளைஞன், குருவே நான் தான் உங்க சீடன் அப்படின்னு சொன்னான். குருவுக்கு மிகவும் குழப்பம். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாரு. சீடன் நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சான். குருவே, உங்களுக்காக கூழ் காய்ச்சி கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால அங்க கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கமும் கருப்பாகி விட்டது. அந்த கூழை இறக்கி வைத்து விட்டு வேறு கூழ் காய்ச்சினேன் குருவே. நீங்க வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நானே குடிச்சிட்டேன். குடித்த அரை நாழிகையில எனது முதுமை போய் இப்படி இளைஞனாகி விட்டேன் அப்படின்னு சொன்னான். குரு பதறி அடித்து கொண்டு, எங்க அந்த குச்சி? இதைத்தான் நான் இத்தனை ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கேன் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அந்த சீடன், அதைத்தான் நான் அந்த கூழ் காய்ச்சும் போது அடுப்புல வைத்து எரிச்சு விட்டேனே அப்படின்னு சொன்னான். குரு நெஞ்சுடைந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். இந்த கதை சொல்ற நீதி என்னன்னா, ஒரு பொருளோட பயன்பாடு அதோட மதிப்பு தெரிஞ்சவங்க கிட்ட அது போய் சேரணும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இன்னொரு கதையும் ஒன்று இருக்கு. ஒரு வழிப்போக்கன் ஒருத்தன் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தான். அவனுக்கு தரையில ஒரு இரும்பு கிடைச்சது. அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாதனால பக்கத்துல இருந்த ஒரு இரும்பு கடையில கொண்டு போய் அந்த கடையில எடைக்கு அதை போட்டான். அவனுக்கு ஒரு 10 ரூபா பணமும் கிடைச்சது. அதை எடுத்துட்டு போய் அவன் சந்தோஷமா இருந்தான். அதே பொருள் ஒரு இரும்பு வேலை செய்கிற ஒரு கொல்லன் கிட்ட கிடைச்சது. அவன் என்ன பண்ணான், அதை கொண்டு போய் 10 மாட்டுக்கு லாடம் கட்டி அதை வந்து வியாபாரமா மாத்தினான். அவன் அதை வச்சு 100 ரூபா சம்பாதிச்சான். அதே இரும்பு பொருள் ஒரு பெரிய கடிகார கம்பெனி வச்சிருக்கிற ஒருத்தங்கிட்ட கிடைச்சிருந்ததுன்னா அதுல ஸ்ப்ரிங்கு அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பண்ணி அவன் அதை இன்னும் பல மடங்கா உயர்த்தி 1000 ரூபா கூட சம்பாதிச்சிருப்பான். ஒரு பொருள் யார்கிட்ட கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட மதிப்பு தெரியும். லட்சியங்களை அடைவதற்காக பல பேர் பல வருஷமா கஷ்டப்படுவாங்க. சில பேருக்கு அது உடனே கிடைச்சிரும். அதோட மதிப்பு தெரியாததால அந்த மந்திர குச்சி என்னும் லட்சியத்தை அவங்க தொலைச்சிருவாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.